வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இது லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போது 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக 3 பல் பூண்டு. அது கூடவே ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு 4 பீஸ் வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 7 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி வர மாதிரி முருங்கைக்கீரை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன துண்டாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு கேஸ் அமர்த்திட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து கெட்டியாக அரைச்சிங்கன்னா சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து அந்த கசப்பு தன்மை தெரியாது. அதே சமயம் நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கனால அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் தான் கிடைக்கும். முருங்கைக்கீரையோட சத்தும் கிடைச்சிரும். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரி சட்னியாக செஞ்சோம்னா நமக்கு இரும்பு சத்து நல்லா அதிகமாக கிடைக்கும், ரத்தமும் நல்லா ஊறும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இது மாதிரி சட்னியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். பெருங்காயம் போட்டு அதை சேர்த்துக்கலாம்.